கல்லூரியில் மழை பெஞ்சு உரை தோண்டிக்கிட்டு இருக்கு. பிரின்சிபால் போறாரு. அப்படியே தலை வலு வலு வலுன்னு அப்படி ஒரு தலை வலிச்சு மின்னுது. ஆரம்பிக்கிறான். ஒரே மழை பெஞ்சு ஈரமா சகையா கிடக்கு. அவர் போறாரு. வழுக்க ஓதுவாரு. அவர் காதில் கேட்டுச்சு, வழுக்க ஓதுவாரு. பக்கத்தில் வந்துட்டார். சட்டையை பிடிச்சி பிரின்சிபாலே வழுக்க. சார் உங்க நன்மைக்கு சொன்னேன். என்னடா என்னைய வழுக்க ஓதுல உனக்கு என்னடா நன்மை அப்படின்னு. செஞ்சு சகதியா கிடக்கு, உங்களை வழுக்க போகுது சார், வழுக்க போகுது சார், பார்த்து போங்க அப்படின்னு. மாத்திட்டாலும் ஒரு பாயிண்ட் வச்சிருப்பாங்க ரெடிமேடா, எந்த பாயிண்ட்ல மாட்டுக்கு தப்பிச்சுக்கிறோம்னு சொல்லி. ஏன்னா ரெண்டு பேரும் அண்ணன் தம்பி ஒரு செருப்பு வாங்கினாங்க. ரெண்டு பேரும் சேர்த்தே ஒரு சோடி தான் வாங்கினாங்க. அண்ணன் சொல்ற, நான் வந்து பகல்ல போட்டுக்கிறேன், நீ என்னாச்சு நீ நைட்ல போட்டுக்க, இதே ஒப்பந்தம். சரி, அந்த செருப்பு ஒரு 3 மாதம் கழிச்சு தேஞ்சு போச்சு. அண்ணன் சொன்னா மறுபடியும் வேற செருப்பு வாங்குமாடா? வேணாம்டா, எனக்கு நைட்டெல்லாம் தூக்கம் போச்சு. என்னடா நைட்டு அதுக்காகவே நடந்திருக்கேன், செருப்பு போட்டு நடக்கின்ற ஒரு ஆசைக்காக. பாரு, அப்ப அவனுக்கு தேவையா பாப்போம். இப்படி எங்கேயாவது கணக்கு. எங்க குடும்பத்துக்குலாம் நாங்க ஒண்ணுக்குள்ள ஒண்ணு தான் கல்யாணம் பண்ணுவோம், வேற யாரையும் கல்யாணம் பண்ண மாட்டோம். எப்படி? எங்க அப்பா வந்து எங்க அம்மா தான் கல்யாணம் பண்ணியிருக்காரு, அதே போல எங்க மாமா வந்து எங்க அக்காவை தான் கல்யாணம் பண்ணியிருக்காரு, எங்க தாத்தா வந்து எங்க பாட்டியை தான், அதே போல நான் என் பொண்டாட்டியை தான் கல்யாணம் பண்ணுவேன். அதுல எல்லாம் நம்ம குறிக்கோள். சின்னசாமி இறந்ததுக்கு பெரியசாமி வந்தான், பெரியசாமி இறந்ததுக்கு சின்னசாமி வந்தான். கீழே ரெண்டு பேரும் டவுட் ஆயிடுச்சு. பெரியசாமி வந்து சின்னசாமி வந்தான், சரி, மறுபடியும் எப்படி சின்னசாமி வந்து பெரியசாமி வர முடியும்? வேலை லூஸ் போல. என் கல்யாணத்துக்கு நீ வந்த, அப்புறம் உன் கல்யாணம் நான் வந்து இல்லை, ஆமா அப்படின்னு இருக்கான். எப்படி தெரியல. இப்ப நான் ஒன்னு சொல்லி அவனை அப்படி தன் பக்கம் இழுத்துறது, மாத்துறது. அறிவாளின்னு விடா கொண்டேன் குடா கொண்டேன்றது நம்ம பெரியவங்க சொல்றது, அது கிராமத்து நடக்கும். ஏன்னா ரொம்ப அர்த்தம் தெரியாம பேசுறது. ஆரம்பிக்கிறார் மயனை பத்தி. என் மயன் கோமாவில் இருக்காங்க. அப்படியா, பரவாயில்லையா, என்ன சம்பளம் வாங்குறேன், அங்கேயே செட்டில் ஆயிட்டானா அப்படின்னு இருக்காரு. கோமான்ற நோயிடா, கையால் விளங்காம ஆஸ்பத்திரியில் படுத்திருக்கேன், செட்டில் ஆயிட்டான்னு இருக்க. அது ஒரு நாடுன்னே நினைச்சிருக்கேன், கோவா மாதிரி. இதாங்க வீடு பார்த்துக்குங்க அப்படின்னு மேலே பார்த்தேன். மேலே ஓட்டு வீடு. அன்னைக்குன்னு மழை வேற ஒழுகிக்கிட்டு இருக்கு பயங்கரமா. என்னங்க இப்படி ஒழுகுது, ஓடு மாற்றக்கூடாதா அப்படின்னா. அதுக்கு அவர் சொன்னார் ஓனர், இப்போ எப்படி மாற்ற முடியாத, மழை பெஞ்சிக்கிட்டு இருக்குல்ல அப்படின்னா. ஏய் என்ன ரொம்ப அகராதியான ஆளா போல, இப்போ என்ன இப்பேவா சம்மர்ல கோடை காலத்துல அப்ப மழை பெய்யாது, அப்ப மாற்ற வேண்டியானா, அப்ப எதுக்கு வீணா மாத்திக்கிட்டு அப்பத்தான் ஒழுகாதுல அப்படின்னு இருக்கான். குழந்தைனாலே சிலருக்கு அன்னைக்கு ஒரு ஆள் சோகமா சொன்னார். திண்ணையில உட்காந்துட்டு, என் மயன் முளைச்சி 3 அளவு விட விடலையே அப்படி செஞ்சுட்டான். என்னங்க செஞ்சேன்? செடியை பிடிங்கிட்டான். அதாவது செடி 3 அளவு விடலையா, அதை பிடிங்கிட்டான். இவர் மயனை நினைச்சுக்கிட்டு நம்ம கேட்டுக்கிட்டு இருக்கோம். வாத்தியார் சொல்றார், டேய் நீ முருகேசன் பையன் தானே? ஆமாம் சார், ஆமாம் சார். ஏ உங்க அப்பா என்கிட்ட தான்டா படிச்சாரு. உங்க அப்பா என்கிட்ட தான் படிச்சாரு. அப்பா என்ன செய்றாரு? மாடு மேய்க்கிறாரு, மாடு மேய்ச்சிக்கிட்டு இருக்காரு. அடுத்து நானும் மேய்க்க போறேன். உன்கிட்ட படிச்சா அப்போ என்னையா செய்ய முடியும்? இது ஜங்ஷனில் ஒரு மங்கிய மாலை பொழுது, ட்ரெயின் சன்னலுக்கு நேரம் உட்காந்துருந்தேன் ட்ரெயினில். சொல்கிறா சொல்கிறா அவளை கேட்டுக்கிட்டு இருக்கேன் ஃப்ரெண்டு. அங்கே ஒரு தேவதை மாதிரி கண்ணுனா கண்ணு, அப்படி ஒரு கண்ணு மீனா மாதிரி அப்படியே நடந்து பக்கத்தில் வந்தா. வந்து பக்கத்தில் வந்து ஒரு 3 வார்த்தை சொன்னான். அப்படி அது லாக் ஆகிட்டேன்டா. என்னடா அந்த 3 வார்த்தை? ஐயா தர்மம் பண்ணுங்க அப்படின்டா.
ஒருத்தன் வீடு கட்டணும்னு ஆசைப்பட்டான், முடியலை. அவன் கொத்தனாரை கூப்பிட்டான். இங்கே பாரு, என்கிட்ட பணம் கம்மியாக தான் இருக்கு, ஒரு வீடு ஒரு மாடி வீடு ரெண்டு கட்டணும், எவ்வளோ செலவாகும்? 1.5 லட்சம் ஆகும். என்னையா என்கிட்ட இருக்கிற 50,000 தான், எப்படி 1.5 லட்சம் ஆகும்? கீழ் வீடுக்கு 1 லட்சம், மாடிக்கு ஒரு 50,000, சரியா அப்படின்னா. சரி, அப்போ என்கிட்ட கம்மியாக இருக்கு 50,000 தான் இருக்கு, முதல்ல மாடியை கட்டி கொடு, அப்புறம் வசதி வந்தப்ப நான் கீழே கட்டிக்கிறேன்.
நேற்று நான் டூர் போனேன்டா. டூரில் என்ன பார்த்தேன்? 40 அடி அகலத்தில் 80 அடி உயரத்தில் சாப்பிட்ற கீரை ஒன்று வளர்ந்துருந்துச்சு. இது அப்படியே பேதலிச்சிட்டேன் பக்கத்துல. இப்போ அவன் அடுத்த ஒரு போர்டு போடணும். அவன் ஆரம்பிக்கிறான். நேற்று நானும் ஒரு டூர் போயிருந்தேன்டா. நீ என்ன பார்த்தப்ப? 120 அடி அகலத்தில் அவன் மிரண்டு ஆத்தடி என்ன நம்மளை மிஞ்சிட்டானே அப்படின்னு. 200 அடி உயரத்தில் சொல்ற என்னது, ஒரு பானையை ஒரு கொயவர் செஞ்சுக்கிட்டு இருந்தார். இல்லை, அவ்வளோ ஒரு பானையை எப்படி ஒரு கொயவர் செய்ய முடியும்? அப்படி செய்யாட்டி எப்படி உன் கீரையை எதில் அவிக்க முடியும் அப்படின்னு அவன். இவன் பட்டுன்னு சரட்டுன்னு சட்டையை கிழிச்சிட்டு எந்திரிச்சு பஸ் பக்கம் ஓடி போயிட்டான்.
பார்த்துருப்பீங்க எல்கேஜியில் சாதாரண அன்னைக்கு ஒரு பையன், நேற்று நான் காட்டுக்குள்ளே போனேன்டா, அப்போ ஒரு சிங்கம் பக்கத்தில் வந்துச்சு. ஐயோ கடிச்சிருக்குமாடா, அதுக்கெல்லாம் பயப்படல நான், தூண்டு எச்சி துப்புனேன், ஓடியே போயிடுச்சு அப்படின்னு. இப்போ என்ன சொல்லணும், இவன் ஆரம்பித்தேன். நேற்று நான் காட்டுக்குள்ளே தான் போனேன், அப்போ 2 சிங்கம் வந்துச்சு. என்ன செஞ்ச? பயப்பில்லையே, நான் உன் வீட்டுக்காரன் தானே, லேசா தடை கொடுத்தேன், ஈரமாக இருந்துச்சு, அது நீ துப்புனதா அப்படின்ட்டான். அப்போ புரிஞ்சுக்கிட்டான், சரிடா அப்படின்னு. அவன் செருப்பை வாங்கி அவனே அடிக்கிறது இந்த கதை தான். இப்போ அன்னைக்கு நான் ஒரு ஆள் சொன்னார், பூங்காவில் உட்காந்து, கடந்த 5 வருஷமா அந்த பூங்காவுக்கு வந்துகிட்டு இருக்கேன்டா அப்படின்ட்டார். அவன் சொன்னான், அவ்வளோ தூரத்தில் உங்க வீடு இருக்கு அப்படின்ட்டான். என்ன நினைச்சிருக்கேன், 5 வருஷமா நடந்தே வந்துருக்காரு அவ்வளோ அப்படின்னு. அப்புறமேலு பெருமையாக இருந்திருக்கலாம்ல, ஆரம்பிச்சிட்டார். தினமும் எனக்கு போன் வரும், அவ்வளோ போனை வச்சு என்ன செய்ய போறீங்க அப்படின்னு. அது கால் வரும்னு சொல்லியிருக்கோம். அதுக்கு ஒரு அடி வாங்கிட்டார். அப்புறம் அவன்கிட்டே கேட்டார், தம்பி இவ்வளோ பேசுறியே, பேசாம பேச்சாளராக வேண்டியான, பேசாமல் எப்படி பேச்சாளர் ஆகுறது? அதுலேயும் ஒரு குச்சி வைக்கிறேன். நான் என்ன தாண்டா செய்யறேன்னு சொல்லி அவருக்கு ஒரு மாதிரி வேர்த்துச்சு.
இதோட இந்த வாடகை வீட்டு போவாங்க. வாடகை வீட்டு போகிறப்ப ரொம்ப கொடுமையாக இருக்கும். ஒருத்தன் போய் கேட்டிருக்கான், இந்த ஏரியாவில் தங்க வீடு கிடைக்குமா அப்படின்னு. அப்படிலாம் கிடைக்காதுங்க, செங்கல் சிமெண்ட் மணல்லாம் கிடைக்கும், தங்கத்திலாம் அவ்வளோ வசதி யார் இருக்கா அப்படின்ட்டான்.